அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sabijiya vlogs. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈத் vlog தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு பெரிய சாரி சொல்லிக்கிறேன். வீடியோ இவ்வளோ டிலே ஆகி வர்றதுக்கு ஆஃப்டர் 9 months ஆச்சு நான் லாங் வீடியோ கொடுத்தேன். இன்ஷால்லா இன்னி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ கொடுப்பேன். ஆல்மோஸ்ட் நிறையா வீடியோவில் இதை நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பேபி வச்சுட்டு எனக்கு வீடியோவில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நிறைய இன்ஃப்ளூயன்சர் வந்து பேபி வச்சுட்டு வீடியோ போட தான் செய்கிறாங்க. நீங்கள் என்ன பெரிய ஓவியமான்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் எனக்கு பர்சனலாக கஷ்டமாக இருந்துச்சு. அதனால வந்து என்னால் இவ்வளோ நாள் வீடியோ கொடுக்க முடியல. இன்றைக்கி நான் வீடியோ கொடுக்குறதுக்கு முக்கிய காரணம் வந்து நீங்கள் தான். ஏன்னா எனக்கு பர்சனலாக இருக்கட்டும், அக்காவோட சேனலில் வந்து கமெண்ட்லேயா இருக்கட்டும், நிறைய பேர் சபிஜிஸ் எப்போ வீடியோ போடுவாங்க, சபிஜியால் எப்போ வீடியோ வரும்னு சொல்லிட்டு நிறைய நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் நான் வீடியோ போடுறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். அது மாதிரி என்னை மிஸ் பண்ண எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். ரொம்ப பெரிய சாரி. இனிமேல் எனக்கு முடிஞ்ச வரை நான் வீடியோ வந்து கொடுத்துருவேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஈதுனாலே மெஹந்தி தானே. எப்பயுமே எப்படா ஈது வரும், எப்படா கோன் வைப்போம், இப்படி தான் இருக்கும். இந்த டைம் வந்து எனக்கு வைக்கணும்னு கூட தோணலை, என் பொண்ணு கையை ஃபில் பண்ணி பார்க்கணுன்னு தான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா இந்த ஈதுக்கு ஸ்பெஷல் அவங்க தானே எனக்கு. அதனால் ஃபஸ்ட்டு அவங்க கையை ஃபில் பண்ணி அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு, அழகாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு வச்சுருந்தேன். எனக்குமே ரொம்ப அழகாக பிடிச்சிருந்துச்சு. என் கையை பார்க்குறத விட அவள் கையை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. எப்பயும் போல் ஆஃபியஸ்க்கு என்னன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நான் சொல்லுவேன் இல்லையா, அவங்கக்கிட்ட தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த டைமும் ரொம்பவே அழகாக பிடிச்சிருந்துச்சு. கோனெல்லாம் அவங்களுக்கு ஒரு தடவை வீடியோ எடுத்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கள தூங்க போட்டுட்டேன். என் பொண்ணு மடியிலேயே தூங்கிட்டாலும் நம்ம எடுத்து தொட்டியில் போடும்போது முழிச்சிருவாங்க. கொஞ்சம் நேரம் நம்ம ஆட்டணும், அதுக்கப்புறம் தான் தூங்குவாள். ஆனால் ரொம்ப நேரம் ஆட்ட தேவையில்ல, கொஞ்சம் நேரம் ஆட்டணும். அது மாதிரி தூங்க போட்டுட்டு எடுத்து தொட்டியில் போட்டுட்ருக்கேன். மோஸ்ட்லி கீழே படுத்தா தான் அவள் நல்லா தூங்குவாள். ஆனால் பெட்டில் வந்து போட்டுட்டு போக முடியாது இல்லையா, உருண்டு விழுந்துருவாங்க. ஆல்ரெடி ஒரு தடவை விழுகவும் செஞ்சுட்டாங்க. அதனால பகலில் ஃபுல்லாக தொட்டியில் தான் போடுவேன். கீழே போட்டாலுமே யாராவது அவ கூட வந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிடுவேன். ஈதுக்கு பிளான் என்ன பண்ணியிருந்தோன்னா, இங்கே தொழுதுட்டு லஞ்சுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். நான், என் ஹஸ்பண்ட், பொண்ணு 3 பேரும். அதனால அந்த பெட்டியில் உள்ளதெல்லாம் அந்த திங்ஸ் தான், ஊருக்கு கொண்டு போகிறதுக்கான திங்ஸ் தான். பாப்பாவிட்டு என்னோட ஹஸ்பண்டுக்கு. அதுவும் ஒரு நாள் தான். ஈத் அன்னைக்கு போயிட்டு நெக்ஸ்ட் டே ஈவினிங் வர்றதுக்குள்ளது தான் அந்த பெட்டி ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. நம்ம போகும்போது கூட ஒன்றும் தெரியாது, ஆனால் பொண்ணை கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுக்குள்ளது எல்லாமே எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது, A to Z. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேபி எப்போயுமே தொட்டிலில் போட்டுட்டு கீழே இந்த மாதிரி ஒரு பிளாங்கெட் வந்து விரித்து விட்ருவேன். ஏன்னா அவங்க தொட்டியில் தூங்கினாலுமே நல்லா தூங்க மாட்டாங்க. குப்புறப்படுத்து தூங்கினா தான் அவங்களுக்கு நல்லா தூக்கமே வரும். தொட்டியில் குப்புறப்படுத்து தூங்கும் போது என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள போட்டுட்டு மாவு அள்ளி வச்சுட்டு பாத்திரம் தான் கழுவிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே முழிச்சிட்டாங்க மேடம். முழிச்சதும் கொஞ்ச நேரம் கீழே விட்டுருந்தேன். அவங்க பாட்டில் விளாண்டுட்டு இருந்தாங்க. இது வந்து ஈதுக்கு மொதல் நாள் ஈவினிங் எடுத்த வீடியோ தான்.
ஈவினிங் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் நோம்பு திறக்கிறதுக்கு நேரம் வரவும் அதுக்குள்ளே திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். எப்பயும் போல் எங்கள் வீட்டில் வந்து ஜூஸ் தான் நிறையா இருக்கும் இல்லையா? லாஸ்ட் வீடியோ இல்லை, போன இயர் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இயர் வந்து ஃபுல்லாமே வீட்டில் தான் செஞ்சோம் பலகாரம் எல்லாமே. எப்பயாவது வந்து கடையில் வாங்கிக்கிறது. அது மாதிரி லாஸ்ட் ஈதுக்குமே கடையில் தான், சாரி லாஸ்ட்டு நோம்புக்கும் கடையில் தான் வாங்கியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நோம்புலாம் திறந்துட்டு தொழுதுட்டு அடுத்த நாளைக்குள்ள வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டோம். மாவு அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் பாதி மட்டும் இட்லி மாவு இட்லி ஊற்றலான்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு புளிக்கிறதுக்காக. இந்த ரெண்டாவது காமிச்ச மாவு இருக்கு இல்லையா, அது வந்து போண்டா சுடுறதுக்காக உள்ளது, அப்பம் சொல்லுவாங்க இல்லையா, அது செய்கிறதுக்காக. அது வந்து மச்சி வந்து பெரட்டி வச்சுட்டா. நான் வந்து ஒரு பக்கம் கறி குழம்பு கோழியானம் இருக்கு இல்லையா, கோழியானம் வச்சுட்டு வட்டலப்பம் வந்து ஒரு பக்கம் செஞ்சு முடிச்சிட்டேன். இடையில வந்து பேபிக்கு வந்து தோசை சுட்டு பேபிக்கு என் மச்சி பொண்ணுக்குமே ஊட்டி விட்டாச்சு. பேபிக்கு சாலிட் ஃபுட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களான்னு கேட்பீங்க, நானே சொல்லிடுறேன். கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 5.5 மந்த்ஸ்லேயே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா என் மச்சி பொண்ணுக்கு அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அது மாதிரியே நானுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ஓரளவுக்கு நிறையா ஃபுட்ஸ் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னென்ன ஃபுட்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பேபியை தூங்க வச்சுட்டு நானும் தூங்கணும். எப்பயுமே ஈத் அப்படின்னா எல்லாருக்கும் முன்னாடியுமே நான் தான் எந்திரிப்பேன். இந்த ஈத் என்னன்னு தெரியல, இடையில இடையில எழுந்துச்சி பேபிக்கு ஃபீட் பண்ணுறனாலயா என்னன்னு தெரில, நல்லா தூங்கிட்டேன். 4:30க்கு தான் மாமியே கால் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சேன். நான் எந்திரிச்சி டீலாம் போட்டுட்டு இட்லியாக வச்சுட்டு கோழியானம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கோழியானத்துக்கு வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிட்டு சட்னிலாம் வச்சுருந்தேன். மச்சி வந்து இந்த அப்பம் இருக்கு இல்லையா, அப்பம் சுட்டுட்டு வெஷல்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் கழுவி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் எல்லாமே வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எல்லாருமே தொழுகை கிளம்பிட்டோம். எப்பயும் போகிற திடலுக்கு தான் போயிருந்தோம். நான், ஹஸ்பண்ட், மச்சி, மச்சி பொண்ணு எல்லாருமே காரில் போயிருந்தோம். மாமாவும் இன்னொரு ரிலேட்டிவ் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து நடந்தே போயிட்டாங்க தொழுகிறதுக்காக. என் பொண்ணு காலையில் வந்து 6:30க்கெலாம் எந்திரிக்கிற ஆள். காலையில் நான் 4:30க்கு எந்திரிச்சிட்டேன் இல்லையா, என்னோடய ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவள் வந்து 6:30 எந்திரிச்சிட்டா கரெக்டாக. அதோட அவள் கூட வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு இடையில இடையில மாமிட்ட அவளை கொடுத்துட்டு போய் நானும் கிளம்பிட்டு இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. இடையில வந்து மச்சியுமே மச்சி வேலையை முடிச்சுட்டு அவள் பொண்ணையுமே வந்து ரெடி பண்ணிட்டா. நான் என் பொண்ணை வந்து தொழுகை கூட்டிகிட்டு வர முடியாது இல்லையா, சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாமிகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். நான் கிளம்பி இவ்வளோ நடக்கும் போதுமே அவள் வந்து கிளம்பவே இல்லை. மாமி வந்து தூங்க வச்சுட்டு அவங்களுமே வீட்டில் தொழுதுட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் வந்து திடல் தொழுகை வந்தோம் இல்லையா, இங்கே வந்து மச்சி பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்தது கிடையாது எப்பயுமே தொழுகிறதுக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு. அவள் கூடயே கொஞ்சம் ஜாலியாக போச்சு. அவளுக்குமே மெஹந்தி வச்சு விட்ருந்தோம் அவள் தூங்கும் போது. அவளுக்குமே ரொம்ப அழகாக வந்து பிடிச்சிருந்துச்சு. என் மகளுக்கு நான் தொழுதுட்டு நான் போய் தான் அவளை வந்து குளிக்க வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணணும்.
இதுக்கு இடையில இங்கே ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு பெருநாள் வாழ்த்துலாம் சொல்லிவிட்டு சலாம் கொடுத்துட்டு தொழுதுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பி பேபிலாம் ரெடி பண்ணிவிட்டு நானுமே கொஞ்சம் ரெடி ஆகிட்டு ஊருக்கு வந்து கிளம்பிட்டேன். இதுதான் என்னோடய ஈத் ட்ரெஸ்ஸு. அப்பப்போ கண்ணாடி தொடக்கி வச்சா தான் இப்படிலாம் வீடியோ எடுக்க முடியும் போல். சரி, இதுதான் என்னோடய ஈத் ட்ரெஸ்ஸு. இது வந்து என் பொண்ணோட ஈத் ட்ரெஸ்ஸு. கொஞ்சம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போடலான்னு நினச்சோம். ஆனால் எனக்கு டார்க்காக அமைஞ்சிருச்சு, என் பொண்ணுக்கு லைட் கலரு. ஈத் ட்ரெஸ் வந்து ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பொண்ணுமே கிளப்பிட்டு நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஊர்லேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியிலேயே பேபிக்கு வந்து டைப்பர் வந்து ஆர்ட்ரு போட்டிருந்தேன். அது வந்து இன்றைக்கி தான் வர்றதா இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் கிளம்புனதுக்கப்புறம் கால் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ராம்நாட்டில் சுருதி சிக்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே வர சொல்லியிருந்தாங்க. அங்கே போயிட்டு சரி அப்படியே வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கேயே நின்று வாங்கிட்டோம். நான் வந்து பேபிக்கு எப்பயுமே டயப்பர் வந்து ஆன்லைனில் தான் போடுறேன். நேரில் வாங்குறதை விட ஆன்லைனில் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் ஹிமாலயா டைப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதையுமே வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பேபிக்கு வந்து இடையில வந்து ட்ரெஸ்ஸு குத்துற மாதிரி இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்ஸுமே முன்னாடி எடுத்து வச்சுருந்தேன். ஹேண்ட்பேக்கில் வந்து மற்ற எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். போகிற அவசரத்தில் முன்னாடி கிடந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து இப்படி போட்டு வச்சுருக்கேன். அவசர அவசரமாக அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அவள் போகிற வரைக்கும் அந்த ட்ரெஸ்லேயே இருந்தால் அழுகவே இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா பிரியாணி சட்டியில் தான் முழித்தேன். நன்னி வந்து அத்தாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சூப்பராக பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் மட்டன் கிரேவி, சிக்கன் பொரிச்சு, அப்புறம் தயிர் வெங்காயம், இது எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே லைட் லைட்டாக கிளிப்பை எடுத்துக்கிட்டேன். எங்கள் நன்னி ஓடி வந்து ஓடி வந்து இதை காமி இதை காமின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காமிச்சிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லை, வீட்டில் எப்பயுமே நெய்பர்ஸ்க்காக வந்து கொஞ்சம் இதெல்லாம் செய்வாங்க இல்லையா, முறுக்கு, அதிரசம் இதெல்லாம். இந்த தடவை வந்து கேக்குமே செஞ்சுருந்தாங்க. எல்லாமே வந்து அம்மா வந்து தூக்கி காமிச்சிட்டு இருந்தாங்க என் பொண்ணுகிட்ட. அவளுமே ஒவ்வொன்றா தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா அழகா. அதுக்கப்புறம் அவள் வந்து ஐக்கியமாயிட்டா என் அண்ணன் பொண்ணு, என் அண்ணன் பொண்ணு, என் அண்ணன் பையன் இவங்க கூடலாம். வீட்டுக்கு போயிட்டா என்கிட்ட மோஸ்ட்லி இருக்கவே மாட்டா, அவங்க கூடயே தான் இருப்பாள். அண்ணன் பையனோட ட்ரெஸ் இது வந்து இதுதான். அவங்க எல்லாரையும் ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இது ஸ்பெஷல் சாப்பாடுக்கு உட்காந்தாச்சு. என்றைக்கு பிரியாணி சாப்பிட்றத விட ஈத் அன்னைக்கு பிரியாணி சாப்பிட்றது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். அன்னைக்கு வந்து பிரியாணி, சிக்கன் பொரிச்சு, தயிர் வெங்காயம், முட்டை, அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஜாம் இருக்கு இல்லையா அது, தால்ச்சா, மட்டன் கிரேவி, இது எல்லாமே இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக சாப்பிட்டுட்டு என் பொண்ணை வந்து எங்கள் அம்மாட்ட ஒப்படைச்சிட்டு நான் பாட்டில் தூங்கிட்டேன். அவள் வந்து விளாண்டுட்டு இருந்திருப்பா போல். இது வந்து என் அண்ணன் பொண்ணு வந்து வீடியோ எடுத்து கொடுத்துருந்தா எனக்காக. ஒரு குட்டி ஸ்னாப் எடுத்துகிட்டு ஈவினிங் தான் முழித்தேன். வந்து பார்த்தா அவள் வந்து லைட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தா. இந்த தடவை வந்து பரமக்குடியில் நோம்புக்கு வந்து நோம்பு 27லேருந்தே இது மாதிரி லைட்ஸு, மைக்கு இது மாதிரிலாம் ரொம்ப ஜே ஜேன்னு இருந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கேரம் தான் விளாண்டுட்டு இருந்தோம். ரொம்ப போர் அடிச்சதுனால என் அண்ணன் பையனை வந்து யாருமே சேர்த்துக்கிறல, நீ வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் சரிடா நான் விளாடலை நீ விளாடுன்னு சொல்லி அவனை உட்கார வச்சேன். ஆனால் யாருமே காயின் போடலை, அவன் மட்டும்தான் அழகாக விளாண்டுட்டே இருந்தான். நிறைய காயின்ஸ் வந்து அவன் தான் போட்டு ஜெயித்தான். எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சு.
நான் உரைக்க உரைச்சு அடே தால்ச்சா வச்சு இது பண்ணுவியா?
ஏ போடுறான்ல, காயின் போடுறான்ல அவன்.
அம்மா தால்ச்சா
அவன் மட்டும்தான் காயின் எடுத்திருக்கான்.
நல்லா அடிப்பேன் அவன், சூப்பரா அடிப்பேன்.
ஏய் சூப்பர்டா.
உள்ள விழுந்தா சோலி முடிஞ்சிருக்கும் உனக்கு.
நல்ல வேலை. காயினை குடு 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 காயினை.
சபி தால்ச்சா தால்ச்சா ஊற்றி கொடுக்குறியா? நல்லா இருக்கு.
அவங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கும் போதே நான் அஸ்ராமாவுக்கு சாப்பாடுமே கொடுத்து முடிச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா அண்ணன் பசங்க ஓதுகிற பள்ளியில், எங்கள் ஏரியாவில் உள்ள பள்ளியில் இந்த மாதிரி நிறைய போட்டிலாம் வச்சு பசங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக போட்டி, அதுக்கு மாதிரி 30 நோம்பு யாரெல்லாம் ஃபுல்லாக நோம்பு வச்சு ஃபுல்லாக தொழுதுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கிஃப்ட்டு இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுற விதமாக இந்த இயர் வந்து பண்ணியிருப்பாங்க போல். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அண்ணன் பையன் பொண்ணு 2 பேருமே கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. காலையில் 6:30க்கு எஞ்சிட்டு எல்லார் கூடயும் விளாண்டுட்டு மறுபடியும் தூங்கியிருப்பா போல், எனக்கு தெரியலை. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்க அத்தா கூட வந்து விளாண்டுட்ருக்கா. நாங்கள் யாராவது இருந்தோன்னா இப்படி படுக்கிறதுக்கு விடுவேன், அப்படி இல்லைன்னா விட மாட்டேன். யாரும் பயப்பட வேணாம். நான் வந்து ஊருக்கு கிளம்பணும் இல்லையா ராம்நாடுக்கு, இதுக்கு அடுத்த நாள் கிளம்புறதா சொல்லியிருந்தேன் இல்லையா. அதனால் அம்மா நான் போகிறதுக்காக வீட்டில் செஞ்ச அதிரசம், முறுக்கு, அதுக்கப்புறம் அந்த கேக்கு இதெல்லாம் செஞ்சதை எடுத்து வச்சு பேக் பண்ணி கொடுத்தாங்க. நானுமே அங்கே கொண்டு போன பேக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு பொண்ணையுமே ரெடி பண்ணி தூங்க வச்சேன். பொண்ணு தூங்குனதோடய நாங்களும் சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு ஈதை விட ஈதுக்கு அடுத்த நாள் ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சி எனக்கு சாப்பாடு. ஈதில் உள்ள பிரியாணி, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, முட்டைக்கோஸு கேரட்டு போட்டு பொரியல், முட்டை பொரியல், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை, ரசம், இது எல்லாமே தான். சாப்பிட்டு முடித்தோடனேயே இந்த பார்த்திங்களா இப்படி தான் முழிச்சு கிடப்பா. சாப்பிட்டு முடித்தோடனே அவளையுமே தூக்கிட்டு ரெடி பண்ணிவிட்டு நானும் ரெடி ஆகிட்டு ஊருக்கு வந்து கிளம்புறோம். கிளம்புறது முத நாள் நன்னி தான் டீ சூடாக இருந்தனால ஆற்றிலாம் கொடுத்துருந்தாங்க அத்தாவோட அம்மா. அதையுமே டீ குடிச்சிட்டு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நான் அப்புறம் ஹஸ்பண்ட், பாப்பா 3 பேரோடய சேர்த்து அம்மாவுமே வந்திருந்தாங்க. வந்து விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்மா 2 டேஸ் தங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்புனாங்க. அம்மா வீட்டுக்கு போயிட்டு நம்ம தனியாக வரும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். அம்மாவும் சேர்ந்து வந்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஆனால் அம்மா 2 நாள் கூட இருந்துட்டு திருப்பி போகும்போது ரொம்ப அழுகையாக வந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி அப்செட்டே ஆயிடுச்சு இந்த தடவை. ரொம்பவே மிஸ் பண்ணேன் அம்மாவை. ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். எங்களோட ஈத் வந்து இவ்வளோ சிம்பிளாக அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. உங்கள் ஈத் வந்து எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.